நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
அதான் இந்தியாவினுடைய முதுகெலும்பே நம்ம கிராமம்னு சொல்கிறோம். சுதந்திரம் வாங்கும்போது நம்ம நாற்பது கோடி பேர் இருந்தோம். ஆனால் நம்ம கால்நடைகள்னு சொல்கிறது ஆடு மாடு வந்து நூற்றி நாற்பது கோடி இருந்தது. இந்த ஆடு மாடுங்கிறது வந்து என்னென்னா இந்த பூமியை சத்து பண்ணுற விஷயம். ஆட்டு எருவு, மாட்டினுடைய சாணி எருவுகள் தான் வந்து ஆர்கானிக்கான விஷயங்களாக இருந்தது. ஃபுல்லாக கவு ஸ்லாட்டர்ஸ் போட்டு மாடுகளை வந்து நம்ம கொன்னுட்டோம். கால்நடைகள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கோடி கூட இல்லைன்னு சென்சஸ் சொல்லுது. ஃபெர்டிலைசர் போட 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 பூமியை பால்படுத்திட்டு இருக்கிறோம். நிறைய வந்து ஐடி துறைகளில் போகிறதுனால விவசாயத்தை விட்டுட்டு வெளியில் போகிறாங்க. என்னுடைய பூமியவே பார்க்குறக்கு என் பையன் வருவானாங்கிறது டவுட்டு. லாபகரமான விஷயமா இருந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை இதை பண்ணும். பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ராய் கொண்டு வந்து வச்சு ராயெல்லாம் மூட்டை கணக்கில் இருக்கும், அதை வருஷத்து கணக்கில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி ராய் மாவு இவங்களும் காசு கொடுத்து வாங்குறாங்க. நாங்கள் இந்த கம்பு சோளம் அதெல்லாம் இல்லை.
வார்டு ஓட்டிகிட்டு போகிறீங்களா ஐயா?
ஆமாம் சார், மலைக்குள்ளே சார்.
எங்கே கூட்டு ஓட்டிகிட்டு போகிறீங்க? மலைக்கு போவீங்க.
ஆமாம், ஆனை இருக்கும்.
அங்கே யானை இருக்குங்களா?
ஆனை இருந்தால் அதை நைட்டு வந்து போயிருக்கும் சார். அது இந்த தடத்தில் போனால் நாங்கள் இந்த பாதையில் தான் போகணும் சார்.
ஆ ஆ சரிங்கய்யா.
சரி சார்,
மேய்ச்சலுக்கு போச்சுன்னா எப்போ வருங்க?
நாலு மணிக்கு வரும்.
நாலு நாலு மணிக்கு தான் வருங்களா? அவ்வளோ நேரம் மேய்ச்சலுக்கு தான் விட்டுருவீங்க?
ஆமாங்க, நாலு மணிக்கு.
ஓ, இதான் செட்டுங்களா?
ஆமாங்க சார். எட்டு ஆட்டு பட்டி மாட்டு பட்டி சார்.
ஆ ஓ. ஊக்கையனூர் அப்படிங்கிற ஒரு இன்டீரியர் கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே இருளரின மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என்னுடைய பேர் ராஜ்குமார். நான் என்னுடைய தோட்டம் இந்த ஊக்கையனூர் கிராமத்தில் இருக்குது. எங்கள் அப்பா மாஸ்டராக இருந்தார் சீனியர் ஸ்கூலில். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கிராமத்தில் தான் தோட்டம் இருக்குது, பார்த்துட்ருக்கோம். இந்த ஊக்கையனூர் கிராமம் முழுவதும் பார்த்திங்கன்னா ஆதிவாசி மக்கள் நிறைந்த இடம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இவங்களுடைய வாழ்வாதாரம்ங்கிறது வந்து ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது. மீதி இருக்கிறவங்க வந்து கூலி தொழிலாளிகளாக இந்த இதை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரமடை ஊராட்சியில் வந்து கடைசி கிராமம். இதை தாண்டி ஒரு மேலே ஒரு கிராமம் இருக்குது, பூலப்பதின்னு ஒரு கிராமம்.
அந்த கிராமத்துக்கு வந்து இப்போ கரண்ட்டு வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே தான் ஆகுது. இது வரைக்கும் நம்ம சுதந்திர இந்தியாவில் கரண்ட்டே இல்லாத கிராமம். அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது குடும்பங்கள் வசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கரெக்டான சாலை வசதிகள் இல்லை, கரண்ட் இல்லை. இப்போ தான் கரண்ட்டு போயிருக்கு. இந்த ஊக்கைனூர் கிராமத்துலேருந்து தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் பூலப்பதியில் இருந்தவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரோடு வசதி இல்லை, ஏதாவது ஒரு விஷயங்கள்னால் போக முடியாது, அந்த மாதிரி இருக்காங்க. பாரு, இவங்க லட்சுமணன் இந்த மெயினாக வந்து இவங்களுக்கு ஆடு மேய்க்கிறது தான் இதனுடைய தொழில். எங்களுடைய ஊர் மூப்பன் இருக்கார், அதை பற்றி சொல்லுவாருங்க.
வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
நீங்கள் தான் மூப்பன் இல்லைங்களா? இந்த ஊருக்குடைய ஒரு மூத்த குடிமகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இந்த ஊரை பற்றி உங்கள் பேர், உங்களை இந்த ஊரை பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள்.
எங்கள் பேர் மாரிமுத்துங்க. அது அப்பா இருந்து தாத்தா காலத்திலேருந்து இருக்கிறதுங்க. எங்களுக்கு கூலி தொழில் தாங்க. தோட்ட தோட்டம் வேலைக்கு போகிறதுங்க.
அப்புறம் ஆடு ஆடு மேய்க்கிறது தான், ஆடு தான், ஆடு மாடு தான் மேய்க்கிறது.
அதுதான் ஆடு மாடு மாடு மேய்க்க முக்கியமாக ஆடு மேய்ச்சி தான் இது தொழில் பண்ணுறோம்.
இந்த ஊரை பற்றி சொல்லுங்கள்.
மற்ற
ஊர் வந்து ரொம்ப எவ்வளோ பழமையான ஊர்.
பழமை இல்லைங்க, இப்போ தான் இருக்கிற பழமைங்க. அப்போல்லாம் கூறு இதுங்க ஊர் அதெல்லாம் சாலை வசதி இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
அன்னைக்கு சாலை வசதி இல்லை.
ஊர் வசதி மற்றது ஒன்றும் இல்லைங்க.
மூப்பன் அப்படிங்கிறது என்னங்க? உங்களுடைய அந்த ஒரு தொன்று தொட்டு வரக்கூடிய அந்த ஒரு அடைமொழிக்கு என்ன காரணம்? நீங்கள் தான் இந்த ஊர் தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்களேங்க, அதுக்கு என்ன காரணங்கிறத சொல்லுங்கள்.
ஆமாம், அது தாத்தா காலத்துலேருந்து அப்படியே நடந்துகிட்டு இருக்குதுங்க.
ஆ
தாத்தா இருந்து பா பா அப்போ இருந்து எங்கள் அப்பா இருந்து மறுபடியும் நாங்கள் வந்து.
உங்களோட அந்த பரம்பரை பரம்பரையாக நீங்கள் நீங்கள் மட்டும்தான் அந்த தலைவர் அந்த ப பதவிக்கு ஏற்றவங்களா இருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓ,
அதான் ஊர் மூப்பன்னா இப்போ இங்கிலீஷில் பிரிட்டிஷ் பீரியடுக்கு அப்புறம் வந்து இதை ஹெட்மேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார். ஆ
ஏன்னா இந்த ஊரினுடைய நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் அந்த ஊர் மூப்பனுடைய விஷயங்கள் தான்.
எட்டு வேணும். ம்.
மெயினாக ஊர் மூப்பன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து என்ன விளையுதோ, ராகி என்ன பயிர் பண்ணி எந்த விஷயங்கள் விளையுதோ அதில் ஒரு பங்கு வந்து ஊர் மூப்பனுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு ஊரில் ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு பஞ்சம் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அப்படி இருந்தது. இன்றைக்கி வந்து அது வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து இவங்களுக்கு யானைகள் இருக்கிறதுனால எந்த பயிரும் பண்ணி இவங்களால எதையும் எடுத்துக்க முடியாது.
ஆ.
அதனால அவங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்திங்கன்னா வெறும் ஆடு மேய்க்கிறது மட்டும்தான். இல்லைன்னா இவங்களுக்கு சொந்த பூமி இருக்குது, ஆனால் எதையும் பயிர் பண்ண முடியாது. எதை பயிர் பண்ணாலும் யானை, காட்டு பன்னி, மயில் அந்த மாதிரி எதையும் போட்டு இவங்க மானாவாரி பயிர்கள் எதுவுமே இவங்களால எடுத்துக்க முடியாத சூழ்நிலையில் தான் இன்றைக்கி இருக்காங்க இவங்க எல்லாருமே.
இப்போ யானைகள் வந்து எப்பப்பெல்லாம் வரும் சார் இங்கே இந்த ஏரியாவில்?
யானைகள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருக்குது. ஆனால் பட் அதிகமான மைக்ரேஷன் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கேரளாக்குள்ளே அப்படியே அது வந்து வருவாங்க. அந்த டைம் வந்துட்டு போயிடுவாங்க போயிடுவாங்க ஆனால் பட் நிறைய சேதாரங்கள் இருக்குது.
ம்
அதாவது வந்து இப்போ எதை பணப்பயிர்கள், வாழை, தென்னை எது போட்டாலும் எவ்வளோ பெரிய ஃபென்ஸாக இருந்தாலும் உடச்சி இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வெஜிடேஷன் வந்து இல்லை. அப்போ அதனால் அவங்க இதை தொலாவி வர்றாங்க. மெயினாக வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து வெஜிடேஷன்ஸ் கம்மியாக இருக்குது. ஏன்னா வனத்துறை வந்து இதுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான உணவு அங்கே இருந்ததுன்னா அவங்க உணவை தேடி இங்கே வரமாட்டாங்க. இதனால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. யானையினால் நிறைய நாங்கள் ஆதிவாசி மக்கள் உயிரிழந்ததும் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் போயிட்டுருக்கு. பட் ரொம்ப இயற்கையான கிராமம். அது மெயினாக சைலண்ட் வேலியிலிருந்து வர்ற முதல் காற்று இங்கே தான்.
ம்
கேரளா பார்டர்லேருந்து வர்ற விஷயங்கள். இந்த மக்கள் தான் இன்னும் தொன்று தொட்டு இந்த இயற்கையும் இந்த பாரம்பரியத்தையும் காப்பாற்றிட்டு வர்றாங்க.
இந்த கிராமத்துக்குள்ளே நம்ம உள்ளே வரும்போதே அந்த காற்றினுடைய அந்த ஒரு தன்மை தான் எனக்கு புலப்பட்டுச்சுங்க சார். அப்படியே இயற்கையான ஒரு காற்றை இங்கே சுவாசிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு இடம். இதை வந்து நம்ம நகரத்துல எல்லாம் இந்த ஒரு காற்றை நம்ம சுவாசிக்கவே முடியாது.
கண்டிப்பாக.
ஓகே, இவங்களுடைய பரம்பரையான அந்த தொழில் வந்து நீங்கள் சொன்னீங்க சார், ஆடு மேய்க்கும் தொழில், மாடு மேய்க்கும் தொழில். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிறது இதெல்லாமே இவங்க பண்ணுவாங்களா?
ஆ தேன் எடுக்கிறது இருக்குது கண்டிப்பாக. ஆதிவாசிகள் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் தை, அதாவது தை மாசி பங்குனி, தை மாசி பங்குனி, அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் வந்து தேன் வந்து ஃபாரஸ்ட்குள்ளே தேன் இருக்கும்.
மாசி ஆ பங்குனி
இவங்க போய் அந்த தேன் எடுத்துகிட்டு வர்றது அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதாவது அந்த தேன் எடுத்துகிட்டு வந்து
இப்போல்லாம் வரதில்லைங்க தேனை.
வராது இல்லைங்க.
கம்மியாக தான் இருக்குது, அவ்வளோக்கு வரதில்லை சுத்தமாகவே.
ஆ
க ரெண்டு மூணு வருஷமாக கம்மியாகிடுச்சு.
ம் தேன் எப்படி நீங்கள் எடுப்பீங்க ஐயா?
தேன் எடுக்கிறவங்க இவங்க தான் எடுப்பாங்க, நாங்கள்
ஆ அதை எடுக்க மாட்டீங்க.
அது சாப்பிட்றது மட்டும் தான் எடுப்போம், மற்ற விற்பனைக்கெல்லாம் இல்லைங்க.
ஆ விற்பனைக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க? இல்லை.
விற்பனைக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குறதில்லை.
சாப்பிட்றதுக்கு மட்டும் எடுப்போம், அப்புறம் அப்படியே தான் இருக்கும்.
ஆ உங்களுடைய கிராமத்தினுடைய அந்த திருவிழாக்கள்லாம் எப்படி இருக்குங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
திருவிழா எப்படிங்க, இறந்துட்டா திருவிழா நடத்துவோம். இப்போ இந்த சீர் பண்ணும்போது கஞ்சி சீருன்னு சொல்லுவாங்க, அப்போ பண்ணும்போது நடத்துவோம்.
ஆ
ஆட்டம் பாட்டம் எல்லாம் நடத்துவோம்.
ஆ அதெல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நல்லா பண்ணுவோம்.
அதாவது இவங்க அந்த கஞ்சி சீருன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, ஒருத்தர் இறந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் இவங்க இருபத்தி நாலு மணி நேரங்கிறது ஒரு ஒரு ஒன்றரை நாள் கூட ஆயிரும்.
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா இவங்களுடைய தொழில் இருக்கிறனால இவங்களுடைய சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையை சுற்றி இருக்கிற ஆதிவாசி கிராமங்கள் இருக்காங்க.
ஆ
ஏன்னா அவங்கெல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் தான் அந்த அடக்கம் பண்ண முடியும். அதனால் மேக்ஸிமம் ஈவினிங் தான் அது இருக்கும். அப்போ இன்றைக்கி இறந்தாலும் இன்றைக்கி நைட் விட்டு அடுத்த நாள் சாயந்தரம் தான் அடக்கம் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது.
அவ்வளோ நேரம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா சார்?
வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க அதுவும் வந்து அந்த இறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இவங்களுடைய பாரம்பரியமாக ஒரு இசைக்கருவிகள், அதாவது அந்த பிபி மத்தாளம் அதெல்லாம் பண்ணி அந்த உயிர் சூழ்நிலைகளுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணுறாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ
அப்புறம் மெயினாக அவங்க கஞ்சி சீருன்னு சொல்கிறது இப்போ நம்ம பதினோராவது நாள் பதினாறாவது நாள் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கஞ்சி சீர் அப்படிங்கிறது அந்த உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு முப்பது நாள்
ஆ மூணு
இப்போல்லாம்
நாற்பது நாள்
மாதம்.
மூணு மாதம், இப்போ அப்போல்லாம் மூணு வருஷம் ஆகும்.
மூணு மாதம் மூணு மாதம் கழிச்சு தான். அப்போ மூணு வருஷமே ஆகும்.
ஆமாம், அப்போல்லாம்
ஏன்னா ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இறந்துட்டாங்கன்னா நல்லது கெட்டதுக்கு எதுவுமே போக மாட்டாங்க.
ஆ இல்லை
அதாவது தீட்டுங்கிற மாதிரி எங்கேயும் போகாமல் அந்த உயிர்த்தன்மை கூட அந்த உயிர் பிரிஞ்ச உயிருக்காக இவங்க அந்த விஷயங்கள் பண்ணுவாங்க. கஞ்சி சீர் வந்து முழுசாக, அதாவது ஈவினிங் ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பன்னெண்டு மணி நேரங்கிறது பதினெட்டு மணி நேரம் முழுமையாக நடக்கும். பூரா அவங்க கும்மி அடித்து அந்த அவங்க பாரம்பரியமாக அந்த பாட்டுகளை பாடி, அதுவும் வெடிய காத்தால் பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் அந்த உயிர் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இசைக்கருவிகள் மட்டும் இல்லை, மிருதங்கம் மிருதங்கம் ஹார்மோனிய பெட்டி வச்சு நல்லா பாடுவாங்க.
பெட்டி
பாடி அந்த விஷயங்களை பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த அரிச் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஹரிச்சந்திர கூத்து ஆட பாடுவோம். ஹரிச்சந்திர கூத்து பா ஆடுவாங்க அன்னைக்கு மட்டும்.
ம்.
அப்போ ம அதுவும் ம நைட்டு ஆரம்பித்து காலையில் இன்னும் எட்டு மணி ஆயிரும். அது செ செஞ்சு தான் முடிப்பாங்க.
ஓ.
நான் வந்து அப்போயும் நான் முடிக்கிறதில்ல. மூணு மாதம் நாலு மாதம் ஆகும் செஞ்சு தான்
மூணு மாதம் நாலு மாதம் கழித்து அந்த உயிர் வந்து மூதாதையர்கள் கூட சேர்றது, இயற்கையோடு சேர்ற மாதிரி. அது பார்த்திங்கன்னா நான் இவங்க கூட இருந்து பார்த்துருந்துருக்கேன். அது எப்படி இப்போ நாம் வந்து ஒரு ஆத்மசக்தி வந்து ஒரு இயற்கையோடு சேருதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக, அதாவது அந்த ஹரிச்சந்திரன் நாடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிர் திரும்பி வராது இந்த உடலுக்குள்ளே, அது கூட இறைவனோட கலந்துருச்சுன்னு சொல்லிட்டு முழுமையாக பண்ணி வெடிய காத்தால் அந்த ஹரிச்சந்திரன் நாடகம் நடத்தி அந்த உயிருக்கு இதை அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் கோமாளி வேஷம் ஒன்று போட்டு அந்த கோமாளி வேஷத்தில் அந்த தன்மையில் வந்து அது போகிறது. ஏன்னா அவங்க மூதாதையர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரியாதை பண்ணுறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நேற்று பொங்கல் அன்னைக்கு, நேற்று வந்து மாட்டுப் பொங்கல், அதற்கு முதல் நாள், அதற்கு முதல் நாள் வந்து இவங்க மூதாதையர்களுக்கு வந்து நன்றி செலுத்துகிற நாளாக பொங்கல் அன்னைக்கு. அந்த பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற அந்த ஆண்டவர் சாமி, ஏன்னா சுற்றிலும் இந்த மலைகளில் வந்து அந்த இறைவனை வந்து இவங்க இறைவன் ரூபமாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்க எப்படி நாம் வந்து ஆடி பதினெட்டு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு சாயந்தரம் இவங்க மூதாதையர்களுக்கு இவங்க நன்றி செலுத்துகிறாங்க.
சிறப்பா பண்ணுவாங்க இல்லையா?
சிறப்பாக பண்ணுவாங்க.
அந்த வாசிக்கக்கூடிய அந்த உபகரணங்கள்லாம், இசைக்கருவிகள்லாம் இப்போ இருக்குங்களா சார்?
இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏதாவது ஊர்ல எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறாங்க? இங்க எத்தனை வீடுகள் இருக்குங்க?
நூறு வீடு இருக்குங்க.
நூறு வீடு. இப்போ அரசு தரப்புல இருந்து உங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைச்சிருக்குங்களா? இன்னும் என்னென்ன சலுகைகள் கிடைச்சா உங்க கிராமத்துக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஸ்பத்திரி ஒன்றுங்க.
ஆ.
இது தண்ணி வசதி இல்லைங்க ஒன்றும்.
எல்லா சின்ன குழந்தைகள் நிறைய இருக்காங்க, கை குழந்தைகள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி அங்கன்வாடி வந்து ரொம்ப முக்கியம்.
ம். ஆ.
ஏன்னா அந்த இவங்க ஆடு மேய்க்கிற தொழிலுக்கு போகிறதுனால அந்த கை குழந்தைகளை ஆறு வயசுக்கு அப்புறம் தான் முதல் வகுப்பு போக முடியும். அப்போ அந்த ஆறு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளை பார்த்துக்கறக்கு இவங்களுக்கு ஒரு அங்கன்வாடி கண்டிப்பாக தேவை. அப்புறம் அங்கன்வாடி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுதந்திர இந்தியாவில் இன்னும் வந்து அடிப்படை விஷயங்கள் பார்த்திங்கன்னா டாய்லெட்டு, அந்த பப்ளிக் டாய்லெட்ஸ் வந்து இல்லை.
ஆமாங்க.
இன்னும் இவங்க வெளியில் தான் போகிற மாதிரி இருக்குது. இப்போ தான் ஒரு சில வீடுகள் வந்து அரசாங்கத்துலேருந்து கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து பொது கழிப்பிடம் ரொம்ப அவசியம்.
அவசியம்.
பொது கழிப்பிடம் அவசியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி சீர்கள் பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து ஒரு சமுதாய கூடமும் ரொம்ப தேவை இருக்குது தேவை இருக்குது
தேவை இருக்கு. அது இருந்தா எல்லா ஃபங்க்ஷனும் அங்கேயே வச்சு
ஆமாங்க,
ஆ நடத்த முடியும். ஒரு சமுதாய கூடம் இருந்ததுன்னா
ஆ.
எல்லாமே
அவங்களுடைய ஃபங்க்ஷன், ஏன்னா அவங்க சிம்பிளாக ஒரு கல்யாணம், அதே மாதிரி ஒரு பொண்ணு சீர், மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து இவங்களுக்கு ஒரு சமுதாய கூடம் ரொம்ப அவசியம்.
அவசியம். ஓகே. அது போய் இங்கே போக்குவரத்து வசதி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்களா சார்? பஸ் பஸ் போக்குவரத்து எப்படி இருக்குங்க?
அதெல்லாம் வந்து ஆ
வருது இல்லைங்களா?
பஸ் போக்குவரத்து இந்த ஊக்கையனூர் வரைக்குமே ஒரு பஸ் வருதுங்க.
நல்லா வந்துகிட்டே இருக்கும். ஆமாம்
வருது.
மூணு மூணு டைம் வருது. காலையில் குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்கு ஒரு எட்டரை மணிக்கு,
ஆமாம்
ஆ.
மதியானம் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்காலுக்கு வரும். சாயந்தரம் அந்த குழந்தைகளை திருப்பி கூப்பிட்டு வரக்கு அஞ்சு மணிக்கு வருது. பஸ் வசதி இப்போ ஏற்பாடு
ஆமாம்
நல்லா இருக்கு.
ஆகிருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ எல்லாருமே இப்போ அந்த ஆடு வளர்க்கும் இந்த தொழில் தான் சார், ஆடு மேய்க்கும் தொழிலை தான் இப்போ எல்லாருமே இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ இவங்களோட இந்த தொழிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். இந்த ஆடு வளர்க்கறதுனால இவங்களுக்கு எவ்வளோ வருமானங்கள் கிடைக்கும்?
ஆடு மேய்ச்சல்னா இப்போ காட்டுக்குள்ளே போகிறது. காட்டுக்குள்ளே போனால் ஃபாரஸ்ட்காருக்கு பயந்து தான் ஆடு மேய்க்கணும். அப்புறம் இந்த ஆடு மாடு வந்து எப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து உதவுது. அது போக மற்ற வருமானம் எதுவுமே கிடையாது. அப்புறம் ஆடு வந்து இருந்ததுன்னா நாலு குட்டி வளர்த்துனா ஏதோ ரெண்டு கடாய் குட்டி இருந்ததுன்னா ஒரு கருமந்திரம் செய்கிறோமா அந்த செலவு செஞ்சுக்கலாம். ஒரு புள்ள வயசுக்கு வந்தாலும் அந்த வயசு சீரும் செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த டெத்தானாலும் எல்லா விஷயம் இந்த ஆடு மாடில் தான். நம்ம கையில் பேங்க்லேயே நாங்கள் அங்கே போய் இங்கே எடுக்கிறதில்ல. அதை வச்சு தான் நாங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறது. மலைக்குள்ள அதை போக எந்த வருமானமும் கிடையாது எங்களுக்கு.
மேய்ச்சலுக்கு வந்து விட்டுறது வந்து வெள்ளாடு மட்டும் தானுங்களா, செம்மறி ஆடு வளர்க்குறீங்களா?
இல்லை, செம்மறி ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது, மாடு இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓ, எஸ்.
ஆ
வெள்ளாடு வளர்ப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. எவ்வளோ ஆண்டுகள் ஆகும் வெள்ளாடு வளர்க்குறதுக்கு? அதுல எவ்வளோ வருமானம் உங்களுக்கு கிடைக்குதுங்க?
வெள்ளாடு வந்து ஒரு ஆடு வளர்த்தா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து ஈக்குதுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு குட்டி போடும். அப்புறம் ரெண்டு இருந்ததுன்னா நாலு குட்டி, வருஷத்துக்கு நாலு குட்டி, ஆறு மாதத்துக்கு ஒன்று, மறுபடியும் இப்போ ஆறு மாதத்துக்கு ஒன்று. அதுக்குள்ளே ரெண்டு ஈத்துங்கிறக்குள்ளே இன்னும் இன்னொரு ஈத்துக்குள்ளே இந்த முதல் ஈத்து கொஞ்சம் விற்கிற மாதிரி வந்துடும். அப்போ ஒவ்வொன்றா ஆ ஒவ்வொன்றா இது வீட்டில் வர செலவானாலும் அந்த பெருசாக இருக்கிறத நாங்கள் விற்று அதை வச்சு தான் நாங்கள் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறது. மறுபடியும் பேங்க்லேயோ அங்கே இங்கெல்லாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வெள்ளமே மாதிரி அது ஏதோ கவர்மெண்ட்டில் அரிசி கொடுக்குறாங்க, அரிசி சாப்பிட்றது, ஆடை விட்டு போகிறது, ஏதோ கு வீட்டுக்கு வரவங்களே குச்சி எடுத்து வர்றதா. அது ஆனை இருக்குது, பூனை இருக்குது, நரி இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் பயந்து தான் நாங்கள் மலைக்குள்ளே போய் வெளியே வரல, வீட்டுக்கு வர வரல நம்பிக்கை இல்லாத உயிர் எங்களுக்கு சார். அது மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம்.
யானையெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி விரட்டுவீங்க ஐயா?
ஆனை வந்ததுன்னா சத்தம் போட்டு ஏதோ சாமி புத்தி, அப்பா நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோம், கண்ணு தெரியாதம்மா காலும் தெரியாதம்மா, நீ ஏதோ ஒரு பக்கம் போப்பா, நாங்கள் நாங்கள் வயிற்று பிழைக்கணுமெல்லாம் மலைக்குள்ளே நீ இப்படி கலாட் பண்ணால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்கள வேட வேண்டியதான். நாங்கள் விரட்டுறதெல்லாம் இல்லை. இது காட்டுக்குள்ளே வந்ததுன்னா ஏதோ பட்டாசு கிட்டாசு போட்டு விரட்டி விடுவோம். மலைக்குள்ளெல்லாம் நாங்கள் விரட்ட முடியாது. நாங்கள் உயிர் பிழைக்கிறதே கஷ்டம். இப்போ மலைக்குள்ளே நாங்கள் விரட்டி நாங்கள் எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லி அவனை கையெடுத்துட்டு அப்படியே அவர் பக்கம் இருந்ததுன்னா நாங்கள் ஒரு பக்கம் மேய்ச்சிட்டு வரோம் சார்.
இப்போ கூட சொன்னாருங்க ஐயா ஒருத்தர் சொன்னார், ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் யானை இப்போ அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ அங்கே இருக்குதுங்களா?
நைட்டு கூட இங்கே நைட்டு வந்து
நைட்டு வந்ததுங்க. நைட்டு வந்து பாருங்கள், நீங்கள் அந்த மரம் தெரியுது இல்லைங்க, அந்த மேலே மரம் வரைக்கும் வந்துட்டு போயிருக்கு.
ஆமாங்க.
அந்த பூலப்பதிங்கிற கிராமத்துலேருந்து ரெண்டு யானை வந்துட்டு போச்சு. இவங்க வந்து இதனுடைய கால் தடங்களை வச்சு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. காலையில் போனாங்கன்னா ஒரு யானை வந்ததா ரெண்டு யானை வந்ததா அப்படிங்கிறத கால் தடங்களை வச்சு கண்டுபிடிச்சிக்கிறாங்க.
ஆ ஆமாம் ம்
அதே மாதிரி யானை இருக்குதுங்கிறது ஃபாரஸ்ட்டுக்கு சொல்கிறதும் இவங்க தான். அதனுடைய மூமெண்ட் வந்து எந்த பக்கம் இருக்குதுங்கிறது வந்து இவங்களுக்கு ஆடு மேய்க்க போகும்பொழுது தெரிஞ்சுக்கிறாங்க.
அந்த பாதையிலே பார்த்துருவோம் சார். இந்த பாதையில் போயிருக்குன்னா அந்த பாதையை நாங்கள் ஆடு ஓட்டி போக மாட்டோம். நாங்கள் வேறு ஒரு பாதையில் தான் போக முடியும். அதே பாதையில் போனால் ஏதோ ஒரு பக்கம் இருக்கும், நாங்கள் எங்கே ஓடுறது அப்படின்னு சொல்லி இந்த பாதையில் போயிருக்கிற நாம் இந்த வழியில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வழி மாறி தான் போய் மேய்ச்சிட்டு வருவோம் சார்.
யானையுடைய வாசம் உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ அதுக்கு நாங்கள் இங்கே போகும்போது அங்கே உடைக்கும் சார். நாங்கள் ஆடு சத்தம் போட்டு போகும்போது உடைக்கும், மரத்தை உடைக்கும் போது நாங்கள் பார்த்துருவோம், ஓ இந்த பக்கம் இருக்குது ஆனை இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வழி மாறிக்குவோம். இந்த சைடில் மாறிக்க வேண்டியதான். திரும்பி நாங்கள் நாங்கள் சத்தம் போட்டு போகும்போதே மரத்தை உடைக்கும். அப்புறம் அப்போவே நான் தெரிஞ்சிருவோம் இங்கே இருக்குது ஆனை, நாங்கள் வெளியே மாறி போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் மாற்றிக்குவோம்.
அதாவது அவங்க வாசம் கேட்குறாங்க.
ஆ ஆ
அதாவது யானையினுடைய ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சிக்க முடியுமா வாசம்?
ஸ்மெல் ஏதாவது தெரியுங்களா?
ஆ அது ரட்டி போட்டுனா வாசம் அடிக்கும். ரட்டி போடுதல்ல அந்த ரட்டி வாசம்.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆ ஆ
இப்போதான் போட்டிருக்குன்னா அது அந்த
ஆ தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ அப்போ அதில் பார்த்துக்கோ தெரிஞ்சுக்குவோம்.
ஓ இருக்குது, இந்த
ஆ இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். ரட்டி காலையில் போட்டதா, நைட்டு போட்டதா, நேற்றுக்கு போட்டதா, முந்தா நேற்றுக்கு போட்டதா அப்படின்னு செக் பண்ணுவோம் சார். நைட்டுனா கண்டுருவோம் அப்படி, ஓ இந்த நைட்டு தான் இந்த தரத்தில் தான் இருக்குது, நாங்கள் மாறி தான் போகணும் வழி மாறி அப்படி ரட்டி வாசமெல்லாம் எடுத்துக்குவோம்.
ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறீங்க.
அப்புறம்.
கிராமத்தை பற்றி நீங்கள் ஒரு அழகிய ஒரு ரம்மியமான ஒரு கிராமம், இந்தியாவுடைய முதுகெலும்பே கிராமம் தான் சொல்கிறாங்க. இந்த கிராமங்களை எப்படி பேணி பராமரிக்கணும், இன்னும் எந்தெந்த மாதிரி முறைகளை கொண்டு வந்தால் இந் இந்த கிராமம் மட்டும் இல்லை, உலக அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் சேர்த்து எப்படி பராமரித்தா நல்லா இருக்குங்கிறது உங்களுடைய அட்வைஸ் சார்.
மெயினாக வந்து அதாவது இந்தியாவினுடைய முதுகெலும்பே நம்ம கிராமம்னு சொல்கிறோம். அதாவது நம்ம இந்தியாவில் வந்து இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி பேர் சொல்கிறோம். நம்ம நாற்பது கோடி பேர் சுதந்திரம் வாங்கும்போது கூடயே நமது விவசாயம்தான் நம்மளுடைய வாழ்வாதாரமாக இருந்தது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஏன் இந்த ஆதிவாசி மக்களுக்காக சொல்கிறேன்னா, சுதந்திரம் வாங்கும்போது நம்ம நாற்பது கோடி பேர் இருந்தோம். ஆனால் நம்ம கால்நடைகள்னு சொல்கிறது ஆடு மாடு வந்து நூற்றி நாற்பது கோடி இருந்தது. நூற்றி நாற்பது கோடி இருந்தது. ஏன்னா ஆடு மாடு, இந்த ஆடு மாடுங்கிறது வந்து என்னென்னா இந்த பூமியை சத்து பண்ணுற விஷயம். அதாவது இன்றைக்கி ஆட்டு எருவு, மாட்டினுடைய சா அந்த இது சாணி எருவுகள் தான் வந்து அதாவது இந்த ஆக்சுவலாக வந்து இந்த என்டையர் புல்வெளிகள் மூலமாக ஆர்கானிக்கான விஷயங்களாக இருந்தது. ஒரு பீரியடுக்கு அப்புறம் அந்த பிரிட்டிஷ் பீரியடுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவு ஸ்லாட்டர்ஸ் போட்டு மாடுகளை வந்து நம்ம கொன்னுட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம். கால்நடைகள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கோடி கூட இல்லைன்னு சென்சஸ் சொல்லுது. அப்போது மெயினாக இந்த ஆடு மாடுகளுக்கு வந்து இப்போ என்னென்னா ஒரு சைக்கிள் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கான மேய்ச்சல் நிலங்கள் இல்லை. இப்போ இவங்க போய் மேய்ச்சல் பண்ண முடியாது. மாடுக்கு வந்து உண்டான விஷயங்கள் இல்லை. அப்போ வந்து ஒரு கிராமம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மேய்ச்சல் நிலங்கள் இருக்கணும். ஆடு மாடுகள் இருந்தால் தான் அந்த விவசாயத்திற்குண்டான நுண்ணுயிர்களும் அதாவது உரங்களும் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஃபெர்டிலைசர் போட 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 பூமியை பால்படுத்திகிட்டு இருக்கிறோம். கிராமங்களுக்கு வந்து மெயினாக இவங்களுக்கு வாழ்வாதாரம் அதிகமாகணும் அப்படின்னா அரசாங்கத்தில் வந்து இப்போ கொடுக்குற பணம் இந்த விவசாயத்துக்கு உண்டானதாக இருக்குது. ஆனால் அந்த மேன் பவர் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மிஷினரிஸ் வந்தாலும் விவசாயத்தை வந்து ஊக்குவிச்சு அதற்குண்டான விஷயங்கள் வந்து இன்னும் வந்து கவர்மெண்ட்டில் வந்து சப்சிடிஸ் வந்து நிறையா கொடுக்கணும். அப்போ தான் வந்து விவசாயங்கள் வந்து பெருகும். அது வந்து ஏன்னா இந்த கிராமங்கள் வந்து இப்போ நிறைய வந்து ஐடி துறைகளில் போகிறதுனால விவசாயத்தை விட்டுட்டு வெளியில் போகிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஆதிவாசிகளை தாண்டி இந்த பகுதியில் நாம் நாங்கள்லாம் இருக்கிறோன்னா நாங்களாம் ஒக்குலிகான்னு சொல்லுவோம். ஒக்குலிகானா நாங்களாம் விவசாயிகள். ஏன்னா அந்த விவசாய குடும்பங்களை சார்ந்து நாங்கள் இந்த ஆதிவாசிகளோடு வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள். அப்போது இந்த விவசாயத்தை விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து இப்போ என்னுடைய பூமியவே பார்க்குறக்கு என் பையன் வருவானாங்கிறது டவுட்டு. ஏன்னா எங்கள் அப்பா இருந்தார், நம்ம பார்த்துட்டோம். இன்னும் அடுத்தது வந்து என் குழந்தைகள் வந்து இந்த விவசாயத்தை பார்க்கணும் அப்படின்னா விவசாயம் வந்து ஒரு லாபகரமான விஷயமா இருந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை இதை பண்ணும். அரசாங்கம் வந்து இப்போ இதுக்கு வந்து ஒரு தனியாக விஷயங்களை பண்ணி இந்த அதாவது விவசாயத்திற்குண்டான விளைபொருட்களுக்கு விலை கிடைக்கணும். ஏன்னா ஒரு சில டைமுக்கு பார்த்திங்கன்னா விளைபொருட்கள் விலை கிடைக்காம தக்காளி கத்திரிக்காயை போட்டுட்டு அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டால் விற்கக்கூட முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எதுவுமே பயிரிடாம பயிரிடுறக்கே முடியாத மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ராய் கொண்டு வந்து வச்சு ராயெல்லாம் மூட்டை கணக்கில் இருக்கும், அதை வருஷக்கணக்கில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி ராய் மாவு இவங்களும் காசு கொடுத்து வாங்குறாங்க. அரை கிலோ ராய் மாவு அறுபது ரூபா எழுபது ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி ஆகிட்டாங்க. இந்த கம்பு சோளம் அதெல்லாம் இல்லை. ஏன்னா அதை பயிர் பண்ணாலும் அதை எடுக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை நம்மக்கிட்ட வந்து அந்த மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையை அரசாங்கங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அப்போ தான் இந்த மூத்த குடிமக்கள் ஆதிவாசிகள் இருக்க இருக்கத்தான் வந்து இந்த மலையும் மலை சார்ந்த இடங்களும் மற்ற மனிதர்களும் வாழ்றதுக்கு உண்டான ஏதுவான சூழ்நிலையாக இருக்கும்.
சார், அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. அதாவது நம்மளுடைய இந்தியாவினுடைய ஒரு தற்சார்பு வாழ்க்கைங்கிறது வந்து எல்லாருமே வாழ்ந்துட முடியாது. இது வந்து உண்மையாக சொல்லப்போனால் இது தற்சார்பு வாழ்க்கை தான். ஏன்னா ஒரு கிராமமே ஒரு தற்சார்பு வாழ்க்கையை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கு. தனி ஒரு மனிதனுக்கு வந்து தற்சார்பு வாழ்க்கை வாழ்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கிராமமே தற்சார்பு வாழ்க்கை இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு முன்னோடியாக பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க. ஸோ இந்த ஒரு பதிவு வந்து நிச்சயமாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காணொலியாக இருக்கும். மலைவாழ் மக்கள் வந்து எப்படி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி பார்த்து ரசிச்சிங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கணும்னு போட்டிங்கன்னா Siva Arun Tv Insta பேஜை ஃபாலோ பண்ண தவறாதீங்க. Siva Arun Tv YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.